ஓசூரில் அலங்கார பொருட்கள் குடோனில் தீ விபத்து, 5 லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசம். தீயணைப்புத்துறையினர் தீவிர விசாரணை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட ஓசூர் மகாத்மா காந்தி சாலையில் பிளாஸ்டிக் அலங்கார பொருட்கள் வைக்கப்பட்டுள்ள குடோனில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. முதற்கட்ட விசாரணையில் சுமார் 5 லட்சம் மதிப்புள்ள பிளாஸ்டிக் பொருட்கள் எரிந்து சேதம் அதன் உரிமையாளர் மனைவி தெரிவித்தார். ஓசூர் மகாத்மா காந்தி சாலையில் சுதாகர் என்பவர் சுமார் 20 வருடங்களுக்கு மேலாக திருமணம், பிறந்த நாள் விழா மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு பிளாஸ்டிக்கலான மாலைகள், வண்ண வண்ண பூங்கொத்து போன்ற அலங்கார பிளாஸ்டிக் பொருட்களை கடை வைத்து விற்பனை செய்து வருகிறார். இவர் கடைக்கு முன்பாக ஒரு குடோனில் அலங்கார பொருட்களை வைத்துள்ளார். அந்த குடோனில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்ததால் தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் தொடர்ந்து தீயானது மளமளவென எரிந்து வந்தது. அலங்கார பிளாஸ்டிக் பொருட்கள் என்பதால் தொடர்ந்து புகை மண்டலமாக தொடர்ந்து தீ எரிந்து வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடையின் உரிமையாளர் தற்போது சபரிமலை சென்றுள்ளதால் அவர் வந்த பின்புதான் எரிந்த பொருட்களின் மதிப்பு தெரிய வரும். முதற்கட்ட விசாரணையில் சுமார் 5 லட்சம் மதிப்புள்ள பிளாஸ்டிக் பொருட்கள் எரிந்தும் சேதம் ஆனது என அதன் உரிமையாளர் மனைவி தெரிவித்துள்ளார். குடோனுக்கு பின்புறமாக உள்ள காலியிடங்களில் காலை பொழுதில் வேஸ்ட் ஆகியுள்ள பொருட்களை அந்த பகுதியில் உள்ள இருந்தவர்கள் யாரோ தீ வைத்ததாகவும் அந்த குடோனுக்கு உள்ளே தீ பரவி இருக்கலாம் எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.